சர்வ வல்லமை உள்ள பிதாவாகிய தேவனுடைய நாமத்தினாலும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலும் உங்கள் அனைவருக்கும் கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. சங்கீதம் நாற்பத்தி ரெண்டாம் அதிகாரம் முதலாம் வசனத்தில் மானானது நீரோடைகளை வாஞ்சித்து கதறுவது போல என்று ஆரம்பமாகிறது. அது என்ன மான் நீரோடையை வாஞ்சித்து ஏன் கதறணும் அப்படின்னு நாம் பார்த்தோமானால், தாவீது ஒரு ஆடுகளை மேய்க்கிற மேய்ப்பனாய் இருந்தார். அவர் கண்ட காட்சியை இங்கே சொல்லியிருக்கிறார். ஒரு வேட்டைக்காரன் ஒரு மானை பிடிக்கணும்னா மானை பிடிக்க முடியாது, மான் வேகமாக ஓடும். அவ்வளோ வேகமாக மனுஷனால் ஓட முடியாததுனால அந்த மனுஷன் மறைஞ்சிருந்து ஒரு அம்பை விட்டு அம்பினால் அடிபட்ட அந்த மான் தண்ணிக்கிட்ட வந்து நிற்கும், கொஞ்சம் தண்ணி குடித்து உயிர் வாழலான்னு சொல்லிட்டு. அப்போது அந்த அம்பை விட்ட மனுஷனும் அந்த தண்ணிக்கிட்ட வந்து அந்த மானை பிடிப்பார். அதே மாதிரி தேவனுடைய வசனம் என்கிற அம்பு நம்ம மேலே பட்டதுனால தான் நாமெல்லாம் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை நம்முடைய இரட்சகராக ஏற்றுக்கொண்டு இங்கே வந்திருக்கிறோம். எப்படி அப்படின்னு பார்த்தோம்னால், முதலாம் சபை காலத்தில் புதிய ஏற்பாட்டில் பேதுருவின் பிரசங்கத்தை கேட்டு ஏறக்குறைய மூவாயிரம் பேர் அவங்க எப்படி வந்தாங்கன்னா, இருதயத்தில் குத்தப்பட்டவர்களாய். அப்போ தேவனுடைய வார்த்தை என்பதுதான் அந்த அம்பு. தண்ணீர் என்பது தேவனுடைய வசனம். அந்த வசனத்தை பருகி நாம் ஜீவனுக்குள்ள வர, ஏனென்றால் நாம் மரணத்தின் வழியாக தான் சென்று கொண்டிருக்கிறோம். அங்கிருந்து ஜீவனுக்குள்ள வரணும்னா தேவனுடைய வார்த்தையாகிய ஜீவ தண்ணீர் நமக்கு வேணும். இதை தான் தாவீது அங்க மானானது நீரோடைகளை வாஞ்சித்து கதறுவது போல என்று சொல்லியிருக்கிறார். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினால கழுவப்பட்டு மீட்கப்பட்டு வந்திருக்கிற நாம் தேவனுடைய வார்த்தையின்படி நடந்து அவருடைய சாயலாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் சாயலை தரித்து கொண்டு அவரை போல் மாற அனுதினமும் தேவனுடைய வார்த்தைகளை தியானித்து வார்த்தையை நாம் கேட்கிறவர்களால் மாத்திரம் இராமல் வசனத்தின்படி நாம் நடக்கிறவர்களாய் நம்மை நாம் மாற்றிக்கொள்ள தேவன் தம்முடைய பரிசுத்த ஆவியை தந்து நமக்கு உதவி செய்கிறார், பலப்படுத்துகிறார். கர்த்தருடைய ஆவி எங்கேயோ அங்கு விடுதலை உண்டு என்று வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த பரிசுத்த ஆவியை நாம் பெற்றுக்கொண்டு தேவனுடைய வழியில் நடந்து ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் தா சாயலை தரித்து கொண்டு அவரிடத்தில் சென்று சேர தேவன் தாமே நம் ஒவ்வொருவரையும் காத்து வழிநடத்தி ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.